ஷலோம், உங்களுக்கு சமாதானம். நாம் கற்பிக்கும் போதிக்கும் எந்த ஒரு வெளிப்பாடானாலும் அது வேத வாக்கியங்களை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். வேத வாக்கியங்களை அடிப்படையாக கொண்டிராத வெளிப்பாடுகள் எப்போதாவது நமக்கு கிடைக்கும் என்றால் அந்த வெளிப்பாடுகள் தேவனிடத்திலிருந்து வந்த வெளிப்பாடுகள் அல்ல. இருப்பினும் வேத வாக்கியங்களை மட்டும் பிடித்து கொண்டு நடப்பது என்பது தேவனை உறவு ரீதியாக அறிந்து நடப்பது போன்றதொன்று அல்ல என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தேவனோடு கூடிய உறவிலே நடப்பீர்கள் என்றால் தானாகவே நாம் தானாகவே வேத வாக்கியங்களின்படி நீங்கள் நடப்பீர்கள். நாம் எழுத்தின்படி அல்ல, ஆவியின்படி நடக்கிறோம். ஆனால் வேதாகம எழுத்தின்படி, வேத வாக்கியங்களின்படி உறுதிப்படுத்தாத எந்த ஒரு வெளிப்பாட்டிலும் ஆவியானது ஒருபோதும் நம்மை வழி நடத்தாது. நாம் இன்று வாசிக்கும் புதிய ஏற்பாட்டை இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் ஒருபோதும் வாசித்ததில்லை. காரணம் என்ன? அந்த புதிய ஏற்பாட்டு நிருபங்களையும் வேத புத்தகங்களையும் எழுதியது இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள். அவர்கள் அதை எழுதுவதற்கு மூலப்பொருளாய் ஆதாரமாய் இருந்தது என்ன? அவர்கள் ஆவியினால் நடத்தப்பட்டார்கள். அவ்வாறு அவர்கள் ஆவியிலே நடத்தப்பட்டபடியினால் புதிய ஏற்பாட்டை எழுதுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு வார்த்தைகளை கொடுத்தார். தேவனோடு இருக்க உறவுக்கும் வேத வாக்கியங்களை அறிவதற்குமான ஒரு எடுத்துக்காட்டு யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்பது நாற்பது வசனங்களை நாம் வாசித்து பார்த்தால் இயேசு பேசிய வார்த்தை, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். இதுதான் எழுத்து. அப்போஸ்தலர் பதினேழில் கூட பவுல் இப்படி எழுதி வைத்திருக்கிறார். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படியா இருக்கிறதா என்று தினம்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேலும் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள்.
வேதத்தை ஆராய்வது என்பது, ஆராய்ந்து பார்ப்பது என்பது கிறிஸ்து உடையவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கே உரித்தான ஒரு விஷயம் அவர்களுடைய வாழ்வியல் முறையில். அவ்வாறு யூதர்கள், எபிரேயர்கள் அக்காலத்தில் வாழ்ந்தவர்கள் வேதத்தை பரிசேயர், சதுசேயர் ஆராய்ந்து பார்த்தார்கள், வேத ஸ்காலர்ஸ் ஆராய்ந்து பார்த்தார்கள். அதை இயேசு இந்த இடத்தில் குறிப்பிடுகிறார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. வேத வாக்கியத்தில் நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் எண்ணுகிறீர்கள். அதுதான் நாம் பேசிட்டு வரோம். வேத வாக்கியம் எழுத்து, அதில் நித்திய ஜீவன் உண்டா? இயேசு சொல்லுகிறார், அதுல இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க. ஆனா எழுத்து ஆவியினால் நடத்தப்படாவிட்டால், பிதாவை அறியும் அனுபவபூர்வ அறிவிலே நடத்தப்படாவிட்டால் வேத வாக்கியத்திலிருந்து நாம் நித்திய ஜீவனை, நித்திய வாழ்வுக்கான அனுபவபூர்வ அறிவை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் வேத வாக்கியங்களை ஆவி உறுதிப்படுத்துகிறது. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கிறீர்கள், அதிலே நித்திய ஜீவன் உண்டென்பதை நீங்கள் எண்ணுகிறீர்கள். ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அடுத்தபடியா நடக்க வேண்டிய விஷயம் என்னது? சரியாக ஆராய்ந்து பார்க்கிற நிலைமை நம்மை இன்னொரு இடத்துக்கு அழைத்து செல்லும், ஒரு அனுபவபூர்வ அறிதலுக்கு. அந்த வேத வாக்கியங்கள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. இயேசுவோடு கூட, இயேசு காண்பித்த பிதாவோடு கூட அனுபவபூர்வ அறிவுக்குள் நம்மளை நடத்துவதற்கு வேத வாக்கியங்களின் வேலையானது சாட்சி கொடுப்பது. ஒரு நபரை பற்றிய, பிதா குமாரன் பரிசுத்தாவியின் உறவை பற்றி சாட்சி கொடுப்பதுதான் வேத வாக்கியம். அது சாட்சி கொடுக்கும்போது நாம் என்ன பண்ணணும்? சாட்சி கொடுக்கிற உறவுக்கு நேரா, தேவனுக்கு நேரா நம்ம வந்துடணும் அந்த உறவுக்கு. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. ஒரு நபரிடத்தில் நம்மை நடத்தி செல்வது, ஒரு நபரோடு கூடிய இருக்கிற உறவில் பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனின் உறவுக்கு ரீதியாய் நம்மை நடத்துவதற்கு ஏதுவாய் சாட்சி கொடுப்பதுதான் வேத வாக்கியம். அதனால்தான் ஆரம்பத்தில் நான் உங்களிடத்தில் சொன்னேன், தேவனிடத்திலிருந்து ஒரு வெளிப்பாடு நமக்கு வந்ததென்றால் அதற்கு வேத வாக்கியம் நிச்சயம் சாட்சி கொடுக்கும். வேத வாக்கியம் கொடுக்கும் சாட்சியை நாம் சரியாய் புரிந்து கொண்டோம் என்றால் தேவனை உறவு ரீதியாய் அறியும் வெளிப்பாடுக்குள் நாம் நடந்து செல்லுவோம். சில வேத வாக்கியங்களை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டுகிறேன், நீங்கள் அதை பிறகு எடுத்து வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தைந்தாவது வாக்கியங்கள், மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது, ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு. இங்கு நான் குறிப்பிட்டிருக்க இந்த வேத வாக்கியங்களை நான் மேலே பேசியிருந்த வெளிச்சத்தின் வெளிப்பாட்டின் கண்ணோட்டத்திலிருந்து அந்த அறிதலிருந்து இந்த வாக்கியங்களை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் இந்த வாக்கியங்களுக்கான புரிதல் கூட உங்களுக்கு இருக்கும். நன்றி.